வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை. மேஷம், காலம் தாழ்த்தி எடுக்கப்படும் முடிவுகளால் நல்ல பலனை அடைய மாட்டீர்கள். கட்டுமானத் துறையில் புதிய கான்ட்ராக்ட்கள் பெறுவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்களில் அவசரம் காட்டாதீர்கள். பங்கு சந்தை வியாபாரத்தில் பாதகமான நிலையை சந்திப்பீர்கள். உறவினர்களின் சூழ்ச்சியை புத்திசாலித்தனமாக முறியடிப்பீர்கள். ரிஷபம், உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சைகள் செய்வீர்கள். தகுந்த நேரத்தில் தாய்மாமன் உதவி பெறுவீர்கள். மனைவி மற்றும் குடும்பத்துடன் வெளிநாடு செல்ல திட்டமிடுவீர்கள். தனியார் துறையில் விடுமுறை கிடைக்காமல் தடுமாறுவீர்கள். தொழிலும் வியாபாரமும் சிறப்பாக நடந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். மிதுனம், விளையாட்டாக வாங்கி போட்ட நிலத்தை நல்ல விலைக்கு விற்பீர்கள். புதிய ஆர்டர்கள் மூலம் நல்ல கமிஷன் பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த பொருளை வெளிநாட்டிலிருந்து உங்கள் நண்பர் மூலம் பெறுவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக சில திட்டங்கள் எடுப்பீர்கள். சம்பள உயர்வு பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நல்ல பெயர் வாங்குவீர்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று குணமாக்குவீர்கள். கடகம், பகல் இரவு பாராமல் குடும்பத்திற்காக பாடுபடுவீர்கள். மனைவி எடுத்தெறிந்து பேசுவதால் மனம் துன்பப்படுவீர்கள். பூர்வீக சொத்தை பாகப்பிரிவினை செய்யும்படி சகோதரரால் வலியுறுத்தப்படுவீர்கள். தேவையில்லாமல் பேசி ஊர் பகையை இழுக்காதீர்கள். வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மறுக்கும் பிள்ளைகளால் கவலைப்படுவீர்கள். சிம்மம், வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்கி போடுவீர்கள். இடம் வாங்கி மாற்றி விடுவதன் மூலம் இருமடங்கு லாபம் பெறுவீர்கள். உழைப்பால் உயரதிகாரிகளின் மனதை குளிர வைப்பீர்கள். ஆசைப்பட்ட நகைகளை பெண்கள் வாங்குவீர்கள். புதிய வாகனம் வாங்க பதிவு செய்வீர்கள். ஐடி துறை ஊழியர்கள் அபார வளர்ச்சி அடைந்து வருமானத்தை பெருக்குவீர்கள். கன்னி, வயிற்றுக்கோளாறால் பயணத்தை தள்ளி போடுவீர்கள். வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்ல திட்டமிடுவீர்கள். தொழில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்ட இடத்திலிருந்து பணம் கைக்கு வர தாமதமாவதால் வீட்டு வேலையில் சுணக்கத்தை காண்பீர்கள். சகோதர திருமணத்திற்கு பண உதவி செய்வீர்கள். வேலைபளு காரணமாக ஊழியர்கள் மன அழுத்தத்திற்கு ஆவீர்கள். துலாம், அடுத்தவரின் ஆலோசனையை கேட்டு அவசரப்பட்டு காரியத்தில் இறங்கினால் அவஸ்தைப்படுவீர்கள். ஆன்லைன் விளையாட்டுகளில் உள்ள ஆபத்தை உணர்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏமாற்றப்படுவீர்கள். வாங்கிய கடனை கொடுக்காவிட்டால் அவமானத்தை சந்திப்பீர்கள். தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் போது கவனத்தை சிதறவிடாதீர்கள்.
விருட்சகம். நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த தாய்வழி சொத்தை விற்பனை செய்வீர்கள். உங்களுக்கு உரிய பங்கு கைக்கு வந்து வீட்டு வேலைகளை முடிப்பீர்கள். தொழிலுக்கு தேவையான அரசாங்க உதவி பெறுவீர்கள். மருத்துவர்கள், இன்ஜினியர்கள் அதிக லாபம் அடைவார்கள். பங்குச்சந்தை வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். கையிருப்பு உயர்த்துவீர்கள். தனுசு. புதிய வீடு கட்டுவதற்கான ஏற்பாடு செய்வீர்கள். ரியல் எஸ்டேட் தொழிலில் எதிர்பாராத லாபம் தேடுவீர்கள். வியாபாரம் போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். ஊழியர்கள் வருமானம் அதிகரித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். மனைவி கேட்ட நகையை வாங்கி கொடுத்து மனம் குளிர வைப்பீர்கள். கோயில் திருப்பணிக்கு பண உதவி செய்து அந்தஸ்தை அதிகரிப்பீர்கள். மகரம். நாக்கும் வாக்கும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆத்திரப்பட்டு பேசி உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துவீர்கள். தகப்பனாருக்கு மருத்துவ செலவு செய்வீர்கள். வெளியூர் பயணங்களால் அதிக பயனடைய மாட்டீர்கள். சகோதர சகோதரிகளுக்காக விரயச் செலவு செய்வீர்கள். வியாபாரத்தில் சற்று சறுக்கலை சந்திப்பீர்கள். கும்பம். எடுத்த காரியத்தில் ஏதாவது தடங்களை எதிர்நோக்குவீர்கள். வெயிலின் கொடுமையால் உடல்நிலையில் பாதிப்பு அடையும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் பெற மாட்டீர்கள். அரசு ஊழியர்கள் கடுமையாக பணியாற்றுவீர்கள். முதலாளிகளின் கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். உங்கள் ஆத்திரத்தை குடும்பத்தில் காட்டாதீர்கள். சந்திராஷ்டமம் நாள், எச்சரிக்கை தேவை. மீனம். வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்குவீர்கள். பழைய பாக்கிகளை சிரமப்பட்டு வசூல் செய்வீர்கள். வியாபாரம் மந்த நிலையால் கவலைப்படுவீர்கள். ஃபைனான்ஸ் தொழிலில் சிரமத்தை எதிர்நோக்குவீர்கள். ஒழுங்காக வேலை பார்க்கவில்லை என்றால் பணியை இழப்பீர்கள். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.